திரு கேசிபி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் அமைப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மிக்க வார்த்தையை ஜெயக்குமார் சொல்றார். அந்த நம்பிக்கை சாத்தியமா? அதற்கான சூழ்நிலை இப்ப இருக்கா?
admk என்கிற கட்சி ஆட்சி அமைக்கும் என்றால் அதற்கு சாத்தியம் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைப்பாரா என்றால் அதற்கு வாய்ப்பு பெரிய அளவில் இருப்பதாக தெரியல. நீங்க இதற்கு முன்பு உங்க முன்னுரையில கூறினதை போல admk என்கிற கட்சி தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினா பதினான்கில் வெற்றி கண்ட கட்சி. தனித்து நின்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்துல நின்று தனித்து நின்று வென்று ஆட்சி அமைத்த கட்சி. ஆனால் இன்றைக்கு அடுத்தவர்களது பலகீனத்தில் திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் அங்கிருந்து விலகி admk கூட்டணியில் இணையும். அப்படி இணைகிற பட்சத்தில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பது மறைமுகமாக எங்கள் சொந்த பலத்தில் எங்களால் ஆட்சி அமைக்க முடியாது, நாங்கள் இன்றைக்கு மிக பலகீனமாக இருக்கிறோம்.
திரு கேசிபி, இது இது ஒரு இது ஒரு தேர்தல் வியூகம் இல்லையா? இது நீங்களே சொல்லிக்கிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் நல கூட்டணியை ஜெயலலிதா அவர்கள் தான் அமைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகமா நீங்க பாராட்டுனீங்க. இன்னைக்கு அது ஒரு வியூகமா கருத முடியாது அதை.
இல்ல, இன்றைக்கு அது வியூகமா கருத முடியாது. ஏன்னா அன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல admk ஆளுகிற கட்சியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை பிளப்பதற்காக அம்மா அவர்கள் அந்த மக்கள் நல கூட்டணியை தனியாக ஏற்படுத்தி ஆட்சிக்கு எதிரான வாய்ப்புகளை திமுக கூட்டணிக்கும் மக்கள் நல கூட்டணிக்கும் பிரிந்து செல்கிற மாதிரி அவர்கள் வியூகம் அமைத்தார்கள். admk அதுல வந்து வெற்றி பெற்றது. ஆனால் இன்றைக்கு திமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிற பொழுது பல முனை போட்டியாக, அதாவது admk ஒரு புறம், பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு புறம், சீமான் ஒரு புறம், விஜய் ஒரு புறம் என்று இருக்கிற பொழுது அதிமுகவுக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை பிடிக்காதவர்கள், ஏற்காதவர்கள் அல்லது வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டவர்கள், வேறு வழி இல்லாமல் admk என்கிற கட்சியே தலைமையில எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகளை பிடிக்காமல் ஒதுங்கி இருக்கிறவர்கள், இந்த வாக்குகள் எல்லாமே அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அதுல பல பேர் வந்து கட்சி தான் முக்கியம், எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டு அல்ல என்று வாக்களிக்கலாம். அது என் போல சில பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள் அந்த முடிவு எடுப்பாங்க. ஆனால் பல பேர் இப்ப திரு ஓ பி எஸ் அவர்களோ தினகரன் அவர்களோ பார்த்தீங்கன்னா இரட்டலைக்கு எதிராக போட்டியிடுகிறார்கள், பாஜகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறார்கள். அப்ப அந்த வாக்குகள் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து சென்று விடுகிறது. பொது வெளியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரசும் விசிகாவும் வெளியே வந்துரும், அவர்கள் எங்களோடு கூட்டணி அமைப்பார்கள், அந்த பலத்தில் நாங்கள் வெல்வோம் என்பது ஒரு தலைமை பண்புல இருக்கிறவர் தனக்கு வலிமை இல்லை என்பதை வெளிப்படையாக ஒற்றுக்கொள்கிறார். அப்ப தேர்தல் ஆரம்பிக்கிற பொழுதே இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதுலதான் அவர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது பர்செப்ஷன் பாலிடிக்ஸ்
திரு திரு கே திரு கேசிபி திரு கேசிபி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில கூட்டணி அப்படின்றது தவிர்க்க முடியாதது. எம்ஜிஆருடைய முதல் தேர்தலே கூட்டணி தான் இல்லையா?
இல்ல, அப்படி இல்ல. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு எதிர்ப்புணர்வு அதிகமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, தேடி அதை வீழ்த்துகிற அடுத்த செகண்ட் ஆல்டர்னேட் யாரோ அவர்களுக்கு வாக்களித்து விடுவாங்க. அப்ப இது என்ன வேணாலும் கூட்டணி பலமே இருக்கட்டுமே.
அந்த ரெண்டாவது இடத்துல தானே இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு இருக்கு.
நீங்க ரெண்டாயிரத்தி
அந்த இடத்த ஒண்ணு விட்டு கொடுக்கலையா அதிமுக?
ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலுல ஏழு கட்சி கூட்டணியோடு நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய வெற்றியை அன்றைக்கு கலைஞர் பெற்றார். ஆனா அதே ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது அம்மா களமிறங்கி அந்த தேர்தல் வியூகம் அமைக்கிற பொழுது ஏழு கட்சி கூட்டணி இல்லை, எழுபது கட்சி கூட்டணி வந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அவர் களமிறங்கினார். அன்றைக்கு திமுக வெற்றி பெற்றாலும் கூட அவர்களால வந்து தனி மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியல. கடைசி வரை அவர்கள் ஒரு மைனாரிட்டியாகத்தான் வந்து இருந்தாங்க. அப்போ ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல் ஒரு ஒரு தேர்தல் அறிவித்த உடனேயே நாங்கள் தோற்றுவிட்டோம் என்ற ஒரு பிம்பம் எப்படி கட்டமைக்கப்பட்டது? எடப்பாடி பழனிசாமி குமாரபாளையத்துல திருச்செங்கோடு தொகுதியில பேசுகிற பொழுது நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்று முழங்கினார். அப்புறம் காங்கிரஸ் எங்களோடு வருகிறது, விசிக எங்களோடு வருகிறது என்று ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கட்டமைத்தார். அந்த எதிர்பார்ப்பு பொய்யாக போனகிற போது தேர்தல் அறிவித்த உடனே அண்ணா திமுக தொண்டர்கள் சுணங்கி விட்டார்கள். திமுக அணியில கூட்டணி பலமா இருக்குது, நம்ம கூட யாருமே கூட்டணி இல்ல, நம்ம ஜெயிக்க மாட்டோம் என்று. மாறாக நாங்கள் பாஜகவுக்கு எதிராகவும் மாநிலத்தை ஆளுகிற திமுகவுக்கு எதிராகவும் வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாக போராடுவோம், அதுல மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து நல்ல வேட்பாளர்களை களம் இறக்கி இருந்தா பத்து தொகுதியில ஜெயிச்சிருக்கலாம். அதே தவறை மீண்டும் அந்த தவறை உணராமல் அந்த தவறு மீண்டும் இன்றைக்கு சட்டமன்றத்துக்கும் ஏற்படுத்துகிறாங்க.
சரி சரி ஓகே, அதே தவறை மீண்டும் செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க திரு பொன் வில்சன். கடந்த காலங்களில் ஒரு கூட்டணியை உடைத்து இன்னொரு கூட்டணியை அமைப்பது மூலமா வெற்றி பெறுறது அப்படின்றது எல்லா டைம்லையும் சக்சஸ் ஃபார்முலாவும் இருந்தது கிடையாது. கடந்த காலத்தில் செய்த அதே தவறை தான் மீண்டும் எடப்பாடி செய்கிறாருன்னு கேசிபி சொல்றாரு. உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
இல்லை, எப்படின்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் வியூகங்கள் வேறு மாதிரி இருக்கும். ஒரு முயற்சி அப்படின்பது, அதாவது தன்னுடைய தோல்வியை வந்து திருப்பி அதை பரிசோதனை செய்து அதில் எந்தெந்த இடத்துல வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றத சுய பரிசோதனை செய்கிறது தான் ஒவ்வொரு கட்சிக்கும் அழகு. இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட வாரியாக கூப்பிட்டு அவங்களுடைய கருத்தையும் கேட்டு அது உள்ளுக்குள்ளே நிறைய கருத்துக்கள் வந்திருக்கும். அதுக்கு மறுப்புக்கோ ஏற்புக்கோ எல்லாமே இருக்கும். கடைசியில் ஒரு முடிவெடுத்து இன்னும் காலம் இருக்கிறது. என்னென்னா இருபத்தி ஓரு மாதம் இருக்குது. அப்படி பார்த்தா தொண்ணூற்றி மூணு வாரம் இருக்குது, அறுநூற்றி ஐம்பது நாட்கள் இருக்கிறது. அதனால் இது ரொம்ப ஏழி தான் நம்ம. அப்போ என்னென்னா அவருடைய வார்த்தையில் என்னென்னா, இப்போ நம்ம ஜெயக்குமார் சொன்ன வார்த்தையிலே தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, அவர் வார்த்தை பிரயோகம் வந்து பின்விளைவு எதுவும் கிடையாது. எதிர்கட்சி வரிசையில் ஒரு அசைவை ஏற்படுத்துமா, ஒரு சலனத்தை ஏற்படுத்துமா?
இப்போ ஒன்றரை இப்போ ஒன்றரை வருஷம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னாரு. ஆனா அப்ப அது சாத்தியமாகலையே.
இல்லை, எல்லா நேரமும் அப்படிதான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நினைக்கிறேன் நம்ம கலைஞர் அவர்கள் சொன்னார், பழம் நழுவி பாலில் விழும்னாரு. கடைசி வரைக்கும் விழாமல் அது போய் மக்கள் நல கூட்டணியில் போய் விழுந்துருச்சு. அதனால் முயற்சின்றது எடுக்கிறது வாய்ப்பு இருக்குதா எல்லாருமே யோசிப்பாங்க. இப்போது பிஜேபி கூட நானூறு இடத்துக்கு மேலே ஜெயிப்போன்னு ஒரு டார்கெட் வச்சாங்க, கிடையாது. அதனால் அது வந்து இயற்கையாக இருக்கிறதா, எல்லா கட்சிக்கும் இருக்கிறதா. ஆனால் இவர் என்ன ஒரு மோட்டிவில் சொல்கிறாருன்னா, எதிர்கட்சி வரிசையில் வந்து, அதாவது இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க சட்ட சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வின்னிங் காம்பினேஷனில் இருக்குது, அது இன்டாக்டாக இருக்குது, அது சீக்கிரத்தில் உடையாது. பட் அங்கே அதிருப்திகள் நிலவுகிறது. இந்த அதிருப்திகள் இன்னும் இந்த ஒன்றரை வருடங்குள்ள உடையக்கூடிய அளவுக்கு வாய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு ஓப்பனாக இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி இங்கே இருக்கிறது, அதான் பிஜேபி கூட்டணியில் இல்லாமல் அந்த பிஜேபி கூட்டணியை சொல்லி தானே அந்த பூச்சாண்டியை காமிச்சு தான் இவங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு வாங்கினாங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலில் அப்படி இருக்காது, அப்போ ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றத இவர் சொல்கிறார். அவ்வளோதான், ஒரு வியூகத்தை அமைக்கிறார்.
இப்ப எழக்கூடிய கேள்வி என்னன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தொகுதியில கணிசமான தொகுதியில ஜெயிச்ச உடனே என்ன சொன்னீங்க? ஜெயலலிதாவுடைய மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு சொன்னீங்க கடந்த காலங்களை ஒப்பிட்டு. இப்போ மீண்டும் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சி சம்பந்தமா பேசுறதுக்கான காரணம் என்ன? தொடர் தோல்வி துரத்துறது தான் காரணமா?
இல்லை, அப்படி கிடையாது. எந்த காலம் அவங்க நாலரை வருஷம் ஆட்சியிலேயே இது அம்மா ஆட்சின்னு தானே சொன்னாங்க. ஒரு நாள் கூட அவர் எடப்பாடி ஆட்சின்னு சொன்னதே கிடையாது. இது அம்மா ஆட்சி, ஒவ்வொரு திட்டங்கள் செய்வது இது அம்மா திட்டங்கள், அம்மா திட்டங்கள் அப்படி தான் சொன்னார். அம்மா ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த வார்த்தையில் அவங்க மாறினதே கிடையாது.
அந்த வா அந்த வார்த்தையிலிருந்து மாற்றம் கிடையாது.
ம்
ஆனா தொண்ணூத்தி ஆறு தோல்வியை ஒப்பிடும்போது இந்த வெற்றி மிகச்சிறந்த வெற்றின்னு தானே சொன்னீங்க.
ஆ தொண்ணூற்றி ஆறு தோல்வின்னு கிடையாது. தொண்ணூற்றி ஆறு தோல்வி வந்து மிகப்பெரிய தோல்வி. அது அது எல்லா பக்கமும் தோல்வி அப்படின்றது. அதே மாதிரி தோல்வி வந்து திமுக பக்கத்துலேயும் வந்திருக்குது. ஒரு மிகப்பெரிய தோல்வி வந்து எல்லா காலத்தையும் தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் துணை தெரியப்பட்ட தோல்வி. ரெண்டு தொகுதி தான், ஒரு தொகுதி தான், ஒரு தொகுதி இடைத்தேர்தல் தான், ஒரு தொகுதி மட்டும் துறைமுகம் மட்டும்தான் அறுநூறு ஓட்டு வித்தியாசத்தில் கலைஞர் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் அவர் ராஜினாமா பண்ணி செல்வராஜ் ஜெயிச்சார். இங்கே வந்து பருதி ஜெயிச்சார். ஏன்னா சைமன்ற ஒரு வேட்பாளர் இறந்துட்டதால தள்ளி வச்சாங்க.
அவ்வளவு படுதோல்வியிலிருந்து திமுக மீண்டு வந்தது.
ஆமாம்,
இப்ப அதிமுகவுடைய தோல்வியிலிருந்து தொடர்ந்து மூன்று தோல்வியில் மூன்று தேர்தல்களை தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கீங்க.
இல்லை இப்போ எப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மிகப்பெரிய தோல்வி.
அதுதானே கேள்வி எழுப்ப காரணமா இருக்கு.
தேனி தொகுதி மட்டும்தான் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஏதோ ஒன்று கிடைச்சது. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இடத்துல வெற்றி.
இப்ப இரு நாற்பது தொகுதிகள்லையும் தோல்வி தானே?
அந்த கூட்டணி இல்லை, அடுத்தது சொல்கிறேன் நான். இதுதான் இப்போ இந்த எழுபத்தஞ்சை கூட ஒரு நாற்பது ஐம்பது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சக்தி படைத்த கட்சி தான் அது. கூட்டணிகள் எப்படி மாறுதோ, அப்படி இல்லைன்னா வெளியே போகிறவங்க சேருதோ, அது வந்து அது ஆடட் அட்வான்டேஜ்.